வணக்கம் நண்பர்களே, நம்ம செய்யாறு ஆற்றுல தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்ட்டு நம்ம நண்பர் ஃபேஸ்புக் பேஜில் போட்டிருந்தாரு. அதனால் நேற்றுக்கு வீடியோ எடுக்க போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தண்ணி போகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஓட அளவுக்கு தண்ணி வந்து போயிட்டு இருந்தது. பக்கத்தில் வந்து பாலம் வேலை போயிட்டுருக்கு. அதனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஓட மாதிரி கொஞ்சம் பண்ணி விட்ருக்காங்க. அதில் தண்ணி போகிறது நம்மளால் பார்க்க முடியுது. இந்த வியூவில் பார்த்தீங்கன்னாலும் கூட உங்களுக்கு தெரியும், தண்ணி வந்து மெதுவாக வர்றதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆரணி பக்கத்தில் ஜவ்வாது மலையில் நிறைய தண்ணி வந்துருக்கு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. நம்ம இதில் வந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் அந்த அளவுக்கு மழை தண்ணி வரல அப்படின்றது தான் உண்மை. நம்ம பக்கத்தில் இருக்க டேமு, நம்ம மே டேமு கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் நம்ம அது ஷூட் பண்ணல, அது ஒரு நாள் பார்க்கலாம். இது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யாறு ஆற்றுல தண்ணி எவ்வளோ அளவுக்கு போகுது அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி அங்கங்கே பள்ளமாக இருக்கிறது. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேலை நடந்துகிட்டு இருக்காது. நீங்கள் அங்கே பார்க்கும்போது தெரியும், அந்த மூலையில் முருகர் கோயில் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வேலை நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த ரோடு மாதிரி தெரியுது பாருங்கள். அந்த ரோட்லேருந்து கொஞ்சம் கவா வெட்டி அந்த தண்ணி போகிற பாதை மட்டும் விட்டுட்டாங்க. மற்ற இடத்துல அந்த பிரிட்ஜுக்கான பணி வந்து நடைபெறதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. நம்ம செய்யார் பக்கத்தில் வந்து பைபாஸில் ரோடு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அதனால் அந்த பணிகள் வந்து இன்னொரு பிரிட்ஜு கட்டி ஒரு பக்கம் நம்ம லெஃப்ட் சைடில் ஒரு பிரிட்ஜும் ரைட் சைடில் ஒரு பிரிட்ஜும் போகிற மாதிரி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வந்தவாசியிலேருந்து நம்ம வேலூருக்கு இல்லை நம்ம பெங்களூர் போகிற வழியாக வந்து பார்த்திங்கன்னா அகலப்பாதை வேணும் அப்படின்றது ஒரு பல நாள் கோரிக்கையாக இருந்தது. அதை ஏற்று வந்து பார்த்திங்கன்னா ரோடு எக்ஸ்டென்ஷனுக்கு இது சின்ன பிரிட்ஜாக தான் இருக்குது. போக்குவரத்து ரொம்பவே பாதிப்பு இருந்தது. அதனால் இன்னொரு பிரிட்ஜ் கட்டிகிட்டு இருக்காங்க. கவலை வந்து தண்ணி வந்து கொஞ்சம் தான் போகுது. இன்னும் நான் நம்ம நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நிறைய தண்ணி வந்தது அப்படின்னும் போது நம்ம இந்த சரௌண்டிங்கில் இருக்க மக்களுக்கு ரொம்பவே அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இப்போவே நிறைய மக்கள் வந்து நின்று பார்த்துட்டு போயிருந்தது நம்மளால் அங்கே பார்க்க முடிஞ்சுது. இது நம்ம கோயிலுக்கு அருகில், நம்ம திருவத்தூர் வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் இருக்கிற ஒரு நீரோட தான். இது பக்கம் நம்ம போகிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தண்ணி இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்ம ஆற்றுல தண்ணி போகிறத பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா மழையோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் நம்ம சு சுற்றி இருக்கிற இடத்துங்களில் வந்து மழையோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறதுனால நீரோட அளவு வந்து இங்கே வரதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அது ஆனால் இதுவே வந்து வந்து ரொம்பவே குறைவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னுமே நிறையவே எதிர்பார்த்தோம் இந்த இடத்துல அதிகமான தண்ணி வரும் அப்படின்னு. இங்கேருந்து நேராக அந்த கோயில் பார்க்க முடியும். அதுதான் ஒரு வியூவாக எடுத்திருந்தேன். நம்ம வேதபுரீஸ்வரர் கோயில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். நம்ம செய்யாருக்கு நம்ம மக்களுக்கு கண்டிப்பாகவே தெரியும், சுற்றி இருக்கிறவங்களுக்கும் தெரியும். நன்றி நண்பர்களே.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் நண்பர்?
CheyyarSiva channel.
ஆ, எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? Okay okay. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா, ஓகேப்பா, சூப்பர் super. Bye bye bye. Okay.